வணக்கம். 234 தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி தனித்தே களமிறங்க உள்ளது. சீமான் பேட்டி. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் கோயம்புத்தூரில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலையும் தனித்துத்தான் அணுக உள்ளது. நாம் தமிழர் கட்சி யாரோடும் கூட்டணி இல்லை என்பதில் உறுதியாக இருந்து வருகிறது. நாங்கள் தொடர்ந்து 2016ஆம் ஆண்டிலிருந்து தனித்தே களமாடி வருகிறோம். இந்த தேர்தலிலும் தனித்துத்தான் போட்டியிட உள்ளோம். நாங்கள் யாரோடும் கூட்டணி அமைக்காமல் போட்டியிடுகிறோம் என பலர் கேட்டு வருகிறார்கள். நாங்கள் மக்களோடு கூட்டணி அமைக்கின்றோம். தமிழகத்தில் 8 கோடி மக்கள் உள்ளார்கள். அவர்களோடு கூட்டணி அமைத்தால்தான் வெற்றி பெற முடியும். மற்ற கட்சிகள் மக்களை நம்பாமல் வேறு கட்சிகளை நம்பி கூட்டணி அமைக்கின்றார்கள். நாங்கள் மக்களை நம்பி மக்களோடு களத்தில் இறங்கி போராட உள்ளோம். மக்கள் எங்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள். தமிழகத்தில் 8 கோடி மக்கள் உள்ளார்கள். அவர்கள் அனைவருமே எங்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள் என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். ஆந்திர பிரதேசத்தின் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி இறந்தால் தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்கள் தமிழகத்திற்கு விடுமுறை அளிக்கின்றார். இதேபோன்று mk.stalin அவர்கள் தமிழகத்தில் வெற்றி பெற்றால் ஆந்திர பிரதேசத்தில் ஒங்கோல் பகுதியில் பட்டாசு வெடித்து கொண்டாடுகிறார்கள். இவர்கள் தமிழர் தமிழர் என்று கூறிக்கொண்டு தமிழர்களையும் ஆந்திர மக்களையும் ஏமாற்றி வருகிறார்கள். அது இனி ஒருபோதும் நடைபெறாது. தமிழகத்தை தமிழன்தான் ஆள வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. தமிழர் நலனுக்காகவும் தமிழ் மண் சார்ந்த அரசியலையும் முன்னெடுப்பதுதான் எங்களது முதல் நோக்கம். அதற்காக இம்மி அளவும் நாங்கள் எங்கள் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம். திராவிடம் என்று தமிழர்கள் தலையில் மிளகாய் அரைத்து கொண்டிருக்கிறது இந்த திராவிட கட்சிகள். அதிலும் குறிப்பாக திமுக திராவிடம் என்று கூறிக்கொண்டு தமிழர்களை ஏமாற்றி வருகிறார்கள். இந்த திராவிட கும்பலை தோலுரித்து தமிழகத்திலிருந்து வெளியேற்றுவதுதான் எங்களது முதல் இலக்கு. அதை நோக்கி எங்களது பயணம் தொடரும். எங்களுக்கு 8% வாக்கு வங்கி தான் உள்ளது என்று கூறுகிறார்கள். நாங்கள் முதல் தேர்தலில் போட்டியிடும்போது 1% வாக்குகளை பெற்றோம். அதன் பின்பு தொடர்ச்சியாக 4.4, 6.5, தற்பொழுது 8.36% வாக்கு வங்கியை பெற்றுவிட்டோம். மக்கள் எங்களை நம்பி வாக்களிக்கிறார்கள். வரும் தேர்தலில் இதைவிட கணிசமான வாக்குகளை பெறுவோம். எங்களுக்கான ஒரு நிரந்தர சின்னம் கிடைத்துவிட்டது. நாங்களும் தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி உள்ளோம். இவை அனைத்திற்கும் காரணம் தமிழக மக்களின் நல்லாதரவுதான். என்னை விட்டு பல நிர்வாகிகள் விலகிவிட்டார்கள் என்று கூட பலர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். என்னை விட்டு யார் சென்றாலும் பரவாயில்லை, என்னோடு மக்கள் இருக்கிறார்கள், தமிழர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நம்பித்தான் நான் அரசியலுக்கு வந்தேன். என்னோடு பெரிய பெரிய பணக்காரர்கள், முக்கிய தலைவர்கள் வருவார்கள் என்று நான் கூறி அரசியலுக்கு வரவில்லை. மேலும் ஒரு சிலர் மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரபலமான அரசியல் தலைவர்களை தங்கள் கட்சிக்கு கொண்டு வருவார்கள். நாம் தமிழர் கட்சி அதுபோன்று ஒருபோதும் இதுவரையிலும் செய்ததில்லை. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய வளர்ந்த தலைவர்களைத்தான் மற்ற கட்சிகள் கூட்டிச் செல்கிறார்கள். குறிப்பாக இந்த கட்சியிலிருந்து என்னால் மெருகேற்றப்பட்டு அரசியல் கற்றுக் கொடுக்கப்பட்ட பல தலைவர்கள் இன்று மாற்றுக் கட்சியில் உள்ளார்கள். நாங்கள் வளர்த்தெடுத்த தலைவர்கள் இன்று வேறு கட்சிகளில் உள்ளார்களே தவிர வேறு கட்சியில் உள்ளவர்கள் எவருமே இந்த கட்சிக்கு வந்ததில்லை. இந்த கட்சி மக்களை நம்பி உருவாக்கப்பட்ட கட்சி, தமிழருக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அந்த அரசியலைத்தான் நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறோம். வரும் தேர்தலில் 117 ஆண்களையும் 117 பெண்களையும் வேட்பாளராக அறிவிக்க உள்ளோம். ஏற்கனவே நாங்கள் வேதாரண்யத்தில் எங்களது வேட்பாளரை அறிவித்து விட்டோம். இதேபோன்று வரும் நாட்களில் ஒவ்வொரு தொகுதிக்கான வேட்பாளர்களை மிக விரைவில் அறிவிப்போம். இதில் நாங்கள் சற்றும் பின்வாங்கப் போவதில்லை. மக்களோடு மட்டும்தான் கூட்டணி, கட்சிகளோடு கூட்டணி இல்லை. அரசியல் கட்சியை நாங்கள் நம்புவதாகவும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.